வந்து அரியாலை அரியாலையை பொறுத்தவரை இப்போ செம்மணி அகழ்வு பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வர
பாதிக்கு பாதி ஐம்பதுக்கு ஐம்பது இலங்கை கலைஞர்களையும் இணைத்து வழங்க
மழை இங்க கொட்டு
விமான நிலையம் திறந்து ஆரம்ப நாட்கள் எல்லாம் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம், இவ்வளவு
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டார். முத்துநவரத்தினத்தோட முழுசான லட்சணத்தோட
உலகத்துக்கு செய்தி காட்டுவதற்கான ஒரு நடவடிக்கையாக கூட இது சந்தேகிக்கிறது என்று சொல்லி நிறைய பேர்
காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள்.
ஓப்பன் ஆகி இந்த விமான
ஃபர்ஸ்ட் டைம் வந்து.
இந்தியா கலைஞர் பெற வேணாம் என்று நாங்கள் சொல்லலை, அவர்களும் பெற வேண்டும். அதாவது ஐம்பது வீதம்.
பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கு மீள ஒரு முறை வந்திருக்கிறோம். இன்றைய நாளில் என்ன இருந்தாங்கன்னு சொன்னால், ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த நிகழ்ச்சி சீரற்ற காலநிலை காரணமாக தடைப்பட்டிருந்தது. அதுக்குரிய தென்னிந்தியாவினுடைய பிரபலமான பல பேர் இந்த நிகழ்ச்சிக்காக இன்றைய நாளில் இங்கே வருகிறார்கள். ஆனால் இதற்கு அப்பாலே பல்வேறுபட்ட கேள்விகளுக்கு கடந்த முறை வந்து இந்த நிகழ்ச்சி வந்து யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார மையத்தில் நடந்தது. இப்போ நடக்கக்கூடிய இடம் என்றது வந்து அரியாலை. அரியாலையை பொறுத்தவரை இப்போ செம்மணி அகழ்வு பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய இந்த சூழலில் அதை திசை திருப்புகிற விதமாக இது இடம்பெறுகிற என்ற பெரிய கேள்விகள் சமூக வலைதளத்திலும் ஏனைய இடங்களிலும் வந்து பெரிய அளவில் எழுப்பப்படுகிறது. இந்த மக்கள் சுமூகமாக இருக்கிறார்கள் அல்லது அதை பற்றி சிந்திப்பதற்கு இந்த மக்கள் தயாராக இல்லை என்று சொல்லி வெளி உலகத்துக்கு செய்தி காட்டுவதற்கான ஒரு நடவடிக்கையாக கூட இது சந்தேகிக்கிறது என்று சொல்லி நிறைய பேர் பதிவுகளை எல்லாம் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கமாக இருக்கு. இன்று வரக்கூடிய பிரபலங்கள் அவர்கள் விதமான மனப்பதிவோடு வருகிறார்கள், விதமான எண்ணங்கள் இருக்கிறது. இப்படியான விஷயங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். விமான நிலையம் திறந்து ஆரம்ப நாட்கள் எல்லாம் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம், இவ்வளவு பெரிய வாகனங்கள் இந்த இடத்துல இருந்தது கிடையாது. வர வர இந்த விமான நிலையம் நன்றாக அபிவிருத்தி அடைந்து வருகிறது. நிறைய பேர் பயன்படுத்துகிறார்கள் வருவதற்கும் போவதற்கும், அதை விட அவர்களை ஏற்றுவதற்கும் என்று சொல்லி பெரிய ஒரு கூட்டமே வரக்கூடிய ஒரு பெரிய விமான நிலையமாக இது மாற்றம் அடைகிறது. அது அதிகளவானவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமாக மாற்றம் பெறுகிறது. இல்லை, இந்த பகுதியும் ஏதாவது செய்யப்பட்டு கொஞ்சம் செழிப்பான அந்த இடமா மாற்றப்பட்ட நல்லா இருக்கும். அதை விட ஒரு விஷயம்தான் இதில் முன்புறமாக இருக்கக்கூடிய இந்த பகுதி கடந்த காணொலியிலும் நான் சொல்லியிருப்பேன், வேகமாக அல்லது இப்படியான சில சில மாற்றங்கள் இதில் வந்து முந்தி ஆட்களை வரவேற்கிற அந்த இடம் வந்து சரியான வெயிலாக இருந்தது. இப்போ பரவாயில்லை, அதுக்குரிய வேலைகள்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. தற்காலிகமாக தங்கி போவதற்கான அந்த ஏற்பாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஓப்பன் ஆகி இந்த விமான நிலையத்துக்குள்ளே கொண்டு வரப்படுகிறது. அதோட வந்து ஒரு உலங்கு வானூர்தி நிறைய நேரமாக தரையிறங்க முடியாமல் சுழன்று கொண்டே இருக்குது. அந்த பக்கம் நீங்கள் பார்க்கலாம். விமானம் தரையிறங்குகிற பகுதி இந்த பக்கமாக தான் இருக்கிறது. கடந்த முறை வந்து இதுக்கு ஒரு பெரிய கேள்விகள் எழுப்பட்டிருந்தால் யாரோ ஒரு ஆள் வந்து இடையில கொஞ்சம் ஆட்கள் படம் எடுக்கலாம், நாங்கள் படம் எடுக்கல வந்து சில பிரச்சனை பற்றக்கூடிய அந்த விஷயம் எல்லாம் அந்த காணொலியில் நிறைய பேர் பார்த்து கேள்வியெல்லாம் கேட்டு தனிப்பட்ட முறையிலையும் தகவல் அனுப்பியிருந்தீங்க. இப்போவும் அந்த இடத்துல நிறைய பேர் காத்திருக்கணும் விமானத்தினுடைய அந்த வருகைக்காக. அந்த பிரபலமான கலைஞர்களை ஏற்றி வந்திருக்கக்கூடிய விமானம் தரையிறங்கி இருக்கிறது. அதிலிருந்து அவர்கள் மாறி வெளியே வருவார்கள். வருகிற போது அவர்களுடைய மனப்பதிவுகள் ஏராளமானாக்கள் இதிலிருந்து அந்த விமானம் இறங்குறது ஏறுறது இந்த விஷயங்களை பார்ப்பதற்காகவே நிறைய பேர் வருகினம்.
எவ்விதமான எண்ணத்தோடு அவர்கள் வருகிறார்கள்? நான் ஆரம்பத்தில் சொல்றக்கூடிய அதே கேள்வியை கேட்டு பார்ப்போம், என்ன பதில் அவரிடம் இருக்கிறது என்று. அவர்கள் வரவேற்கிற அந்த பகுதியில் வந்து பானு ஒன்று ஒரு வளர்ந்து வருகிற அல்லது வளர்ந்த எம்மண்ணனுடைய கலைஞர், அடையாளப்படுத்தக்கூடிய கலைஞர், ஒவ்வொரு நாளும் ஒரு நாட்டில் நிற்பார். அவரோட கொஞ்சம் கேள்வி கேட்கணும், கேட்டு பார்ப்போம்.
இன்னைக்கு வந்து நான் வந்து இங்கே வந்த விசேஷம் சொல்கிறேன். இங்கே வந்தது வந்து உண்மையிலே எங்களோட சீத்தமிழில் இப்போ கலக்கிக்கிட்டு இருக்கிற சபேஷன், எங்களோட பேண்ட் மியூசிக் பேண்ட் சபேஷன் அம்மா அப்பாவை பிக்கப் பண்ண தான் இங்கே வந்து ஏர்போர்ட்டுக்கு. இந்த வந்த இடத்துல தெரியும் இன்றைக்கு சீத்தமிழ் சிங்கர்ஸும் இங்கே வராங்கன்னு சொல்லி ஒரு ஏரியா எல்லாரையும் கண்டுட்டு போகணும்னு வந்து நிற்கிறோம்.
ஒரு நாள் காலமாக உங்களை இங்கே பார்க்கலாம், அடுத்த நாள் வெளிநாட்டில் பார்க்கலாம். எப்போ பார்த்தீங்க?
நான் இப்போ வந்து ஒரு மாதம் மாதிரி திருப்பி இந்த மாதம் வலிக்கிறேன்.
ஆ
கண்டினியூவாக ஷோ தான். ரெண்டு மாதத்துக்கு அங்கே யூரோப் ஷோ.
கூடுதலாக வந்து வெளியிலேருந்து வர்ற கலைஞர்கள் இந்த நிகழ்ச்சி செய்யணும் தானே. உள்ளூர் கலைஞர்களுக்கு அது பாதிப்பா இல்லையா?
நிறைய பாதிப்பு தான். இப்போ வந்து பாடகர்கள் வரும்பொழுது பாடகர்களுக்கு பாதிப்பு இருந்தது. இப்போ இசைக்குழுவாக இங்கே வருகிறார்கள். அதால் முழு மொத்த கலைஞர்களுக்கும் நிறைய பாதிப்பு. இது சம்பந்தமாக நாங்கள் ஆளுநரோட இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னே தான் போய் கதைச்சிருக்கிறோம். மகஜர் கொடுக்க போகிறோம் நாளன்னைக்கு. இது வந்து ப பாதிக்கு பாதி ஐம்பதுக்கு ஐம்பது இலங்கை கலைஞர்களையும் இணைத்து வழங்க வேண்டும் என்ற திட்டத்தை முன்வர வைக்க போகிறோம். இந்த இந்தியா கலைஞர் பெற வேணாம் என்று நாங்கள் சொல்லலை, அவர்களும் பெற வேண்டும். அதாவது ஐம்பது வீதம் இலங்கை கலைஞர்களும் அதில் பங்கு பெற வேண்டும் என்றது தான் எங்களோட விதி. அந்த
அப்போ இந்த நிகழ்ச்சிக்கும் அங்கே என்ன கொண்டு வரோம் முழுக்க இங்கே இருக்கிற நானே நீங்களும் இதில் செய்கிறீங்களாக வந்து
முழுக்க இந்தியாவில் என்ன வருது? இல்லை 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 இந்தியாவில் என்ன வந்துடுது, நேற்று வந்துட்டான்
அதை வந்துட்டோம் அண்டே கலைஞர்கள் வரீங்க. ஆ
பாடகர்.
சரி சரி சரி.
அந்த சைடில் கொஞ்சம் லைன் அப் பாப்பா, லைன் அப் கொஞ்சம் கிட்ட பின்னர் கொஞ்சம் அப்படியே பின்னுக்காங்க எல்லாரும் பின்னுக்காங்க கொஞ்சம் அப்படியே பாப்பா பின்னுக்காங்க பின்னுக்காங்க இங்கே இங்கே பாரு, இங்கே வாங்க. ரைட் ரெடி, கொஞ்சம் இடம் கொடுங்க, அவங்கள வர சொல்லுங்க பாப்பா. நீங்கள் நீங்களும் வாங்க. ரைட் எல்லாம் இங்கே பாருங்க. ரெடி தாரம் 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 சரி, புகை பிடிங்க. என்ன வந்து புகை பிடிங்க.
அப்படியே வாங்க, அடுத்து அப்படியே பின்னுக்கு வாங்க. இப்படி இப்படி இங்க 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 வாங்க, இங்கிட்டு வாங்க, மேலுக்குள்ள வாங்க. அப்படியே
எல்லாம் இந்த பக்கம் இருந்து எடுங்க, அப்போ எல்லாரும் தெரியும். லைனா கொஞ்சம் பின்னுக்காயினா எல்லாருக்கும்.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை.
வணக்கம் தம்பி புவனேஷ்,
கேக்குறா?
எப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
நல்லா இருக்கியான்னு கேக்குறாங்க.
ஆ, என்ன மாதிரி ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
முன்னால நானும் பாரு, பின்னால நீ அந்த பாட்டு படிங்க. நீங்க பழமையா படிப்பீங்க.
நீங்க விரும்பின பாட்டு படிங்க.
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள், இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ.
சூப்பரா
சூப்பரா பாடுறீங்க.
நானா உங்க ஹர்ஷினி பேசுறேன். So happy to perform in Jaffna.
வாங்க ஜீவனேஷ், இதுல வாங்க.
I'm very happy.
ஜீவனேஷுக்கு ஒரு இடத்தை கொடுங்க. தள்ளி இருக்கிறதுக்கு.
மழை இங்க கொட்டி
ஆனா கிட்ட போங்க, கிட்ட வாங்க, பின்ன தள்ளி வாங்க எல்லாரும். பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க அப்படியே.
அப்ப நீங்க என்ன பாட்டு பாட போறீங்க?
உந்தன் கையில் சொர்க்கம்.
செகண்ட் மாதிரி
ஒருவனை வேண்டி
எவ்வளோ வந்தீங்க? எவ்வளோ வந்தீங்க?
இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை.
நன்றி அம்மா. தங்கச்சி, உங்களோட பேரை சொல்லுங்க, எங்கிருந்து வாரீங்க?
அனைவருக்கும் வணக்கம் யாழ்ப்பாண மக்களே. நான் தான் உங்களோட சரிகமப புகழ் ஹிமித்ரா ரவிச்சந்திரன் பேசுறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஜஃப்னாக்கு வந்ததுக்கு. இந்த நல்லுள்ளங்களுக்கு முன்னுக்கு வந்துட்டு இவ்வளோ நல்ல பெர்ஃபார்மன்ஸை நான் மட்டும் இல்லை, என்னோட மொத்த ஃப்ரெண்ட்ஸுமே பண்ண போறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்களுக்காக இந்த ஒரு பாடல். முத்து நவரத்தினத்தோட முழுசான லட்சணத்தோட மெத்தையில நானும் கூட வர வேணுமே. தொட்டு தொட்டு சுகமும் கூட சுதியோடு கலந்து பாட, விட்டு விட்டு விலகியோட முடியாம போகும். ராசா, சொல்லு லேசா, ராசா, இந்த ராசா இந்த ராணியோட
நன்றி அம்மா. உங்களோட பேரை சொல்லுங்க.
தங்கச்சி பாடுங்க.
ஒரு பல்லவில ஒரு சில வரியை படிச்சு காட்டுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மகதி. திருப்பி இந்த ஸ்ரீலங்காக்கு வந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இங்கே ப்ரோக்ராம் வந்து ஆகஸ்ட் அஞ்சு நடக்க போகுது. எல்லாரும் மறக்காம வந்துருங்க.
ஆ படிங்க.
படிச்சு காட்டுங்க.
ப்ரோக்ராம்க்கு வெயிட் பண்றேன். என்ற தீப்பொறி ஒன்று
சரி, ஓகே.
ரெண்டு பேரும் தான் எடுக்கணும்.
அண்ணா.
Two minutes, two minutes,
One minute, one minute.
ஆ two minutes அண்ணா.
அண்ணா ஒரு ஆள் இவரை மட்டும்.
தம்பி, ஒரு ஒரு பாடல் வரிகள், ஒரு சில வரிகள் படிச்சு காட்டுங்க. போன முறை வந்து படிக்க
நீங்க அங்கால வாங்க, எல்லாம் வாங்க, இங்கால.
எனக்கு யாழ்ப்பாணம் வந்தது ரொம்பவே ஹாப்பி. ஸோ நான் வந்து ஈவெண்ட்டுக்காக ரொம்பவே ஈகராக இருக்கேன் உங்க எல்லாரையும் பார்க்க. சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா, பூ முடிச்சு ஒரு சேலையை எடுத்து இனி நீ வேட்டிய கட்டிக்கலாமா, கம்பெடுத்தா சொல்லி அடிப்பேன், ஓய் சல்லி காளைய போல் துள்ளி குதிப்பேன்.
நன்றி நன்றி.
இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் எல்லோருமே வந்து அழைத்து செல்லப்பட ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதை ட்ராப் பண்ணது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட வந்தோம் யாழ்ப்பாணம் மக்கள் எல்லாரையும் பார்க்கறதுக்கு. ஆஹ் இந்த தடவை வந்து கண்டிப்பா இந்த இந்த தடவை எல்லாரும் ஜாலியாக எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன்.
உங்களோட குரல்ல ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா? புவனேஸ்வரி
மனத்தை பார்த்து செவக்கு செவக்கு வந்தன.
இதுதாம்மா இதுதாம்மா.
திவனேஷ் வந்து எப்படியான பாடல்களை வந்து ஓகே
கிடக்கின்றதே காயங்களாற்றும் தலை கோதி தேற்றும் காலங்கள் கை கூடுதே, தொடுவானமின்று நெடுவானமாகி தொடும் நேரம் தொலைவாகுதே. கண்ணம்மா கண்ணம்மா கண்ணிலே என்னம்மா.
Super brother. உங்களோட தங்கச்சி தங்கச்சி எல்லாம் எப்படி இருக்கா பிரதர்? உங்களோட தங்கச்சி எல்லாம் எப்படி இருக்கா?
எல்லாம் நல்லா சூப்பரா இருக்காங்க.
உங்களோட உங்களோட பேரே எனக்கு அறிமுகப்படுத்த ஏன்டா கன பேரே தெரியாம இருக்கலாம்.
என்னோட பேர் வந்து சரண் சாண்டி.
இன்னும் ஒரு பாடல் ஒன்று பாடு.
இல்ல,
ஒரே ஒரு இருக்கா?
என்னை விட்டுட்டே போயிட்டாங்க.
சரி சரி, இல்ல போக மாட்டாங்க, போக மாட்டாங்க.
அந்த ரோஜா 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 அது மட்டும்.
ரெண்டு ரெண்டே வரி.
நிலத்தினிலும் நிழல் ஏங்குவேன், நிழல் விழுந்தா மணலையும் அடியினில் தாங்குவேன். உடையென எடுத்து என்னை உடுத்து நூலாடை கொடி மலரிடையினை உறுத்தும் ரோஜா, உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே, மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும். உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று. ரோஜா ரோஜா ரோஜா.
ஓகே பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றியா.
குழந்தைகள் மழலையிலே பல்வேறுபட்ட பாடல்கள் எல்லாம் தந்திருந்தார்கள். இந்த விமான நிலையத்தில் இருக்கிறோம். ஆனால் வந்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிற அர்ச்சனா அவர்கள் இன்னுமே வரையில, நாளைக்கு தான் வருவார்கள். இந்த கேள்விகள் அல்லது இந்த நிலைப்பாடுகள் உண்மையில் வந்து ஒரு தமிழர்களாக அல்லது தமிழ் பேசுகிற சமூகமாக நாங்கள் சிந்திக்கணும். நிகழ்ச்சிகள் வைக்கிறதுல தடை இல்லை, அல்லது நிகழ்ச்சி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறதுலே நியாயம் இல்லை. அதெல்லாம் குறிப்பிட்ட காலப்பகுதி, அந்த இடங்கள், இடத்தேர்வுகள் ஒவ்வொன்றுமே செல்வாக்கு செலுத்தணும். கேட்க கேட்பதற்கு அல்லது அதை பற்றி ஏதாவது சொல்கிறதுக்கு அல்லது விமர்சனம் செய்வதற்கு யாருமே இல்லை என்கிற ஒரு மனநிலையில் உண்மையிலே மாற்றம் ஒன்று ஏற்படணும். அப்படி ஏற்பட்டால் தான் இந்த இனமாகவோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பலமாகவோ நாங்கள் முன்னுக்கு வர முடியும். அப்படி இல்லாமல் நான் இப்படி தான் செய்வேன், அப்படி தான் நடக்கும், இப்படி தான் இருக்கும், இந்த இடத்துல தான் செய்வேன், ஒரு அடிப்படை உணர்வுகள் கூட புரிந்து கொள்ளப்பட முடியாத நிலைமை என்பதுதான் மிக மோசமானது. இந்த இனம் என்ன செய்ய போகுது அப்படின்றத வந்து நாங்கள் ஒன்றுமே சொல்ல முடியாது. தனி மனிதர் ஒவ்வொருவரும் மாறாத வரைக்கும் அல்லது தனி மனித மனங்களில் ஒவ்வொரு மாற்றங்கள் வராத வரைக்கும் இப்படியான விடயங்கள் என்பது சகஜமாக தொடர்ந்து கொண்டே இருக்கும்.